எனக்கு என்னமோ இந்த வாரம் இவர் காலி ஆயிருவாருன்னு சொல்லிட்டு தான் தோணுது. தம்ப்நெயில பார்த்தா நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க. எத்தனை வாரம் தான் அரோரா, அதாவது நம்ம ரம்யாலாம் காப்பாற்றப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாம பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். நிறைய பேர் இந்த வீடியோ சந்தோஷம் ஆகும். முடிஞ்சா லைக் பண்ணிட்டு பாருங்க. என்னடா பிக் பாஸ் வந்தா நீ பாட்டு வீடியோ நிறைய பண்ணுவியே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தோணலாம். எனக்குமே பண்ணணும்னு ஆசையா தான் இருக்கு. அதாவது எல்லா சீசனும் கிட்டத்தட்ட நாலு அஞ்சு சீசனா வந்து தொடர்ந்து நான் வந்து ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கேன். பல பல சேனல்கள் பண்ணிட்டு இருந்தாலும் தொடர்ந்து ஓனா சேனல் ஆரம்பிச்சு பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் பண்ணேன். இந்த வீடியோ இந்த சேனல்லையும் கூட லட்சக்கணக்கான வியூஸ்லாம் போயிருக்கு. இருந்தாலும் பழைய வீடியோ ஒரு சில வீடியோ நான் போட்டது பார்த்தீங்கன்னா அது வந்து மானிட்ரேஷன் வந்து டிசேபிள் ஆயிடுச்சு. அதனால ஒரு மாசம் டைம் வெயிட் பண்ணி அப்படின்னு நான் வீடியோ போட்டுட்டு இருந்தேன். ஒரு டிசேபிள் ஆகியும் திரும்பி வீடியோ போட்டுட்டு இருந்தேன். யூடியூப்காரன் திரும்பி ஒரு மாசம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி வச்சிருக்கான். இந்த ஒரு ரெண்டு மூணு நாள் ஏதோ ஆனாச்சு, மானிட்ரேஷன் ஆனாச்சு அப்படின்னா நம்மளும் வந்து அந்த ஜோஷோட வீடியோ போடலாம். காசே வராம சும்மா நம்ம இலவச இணைப்பா வந்து வீடியோ போடுறது எனக்குமே கஷ்டமா இருக்கு. யூடியூப் கொஞ்சம் பார்த்து பண்றா, வந்து மானிட்ரேஷன் வந்து ஆன் பண்ணி விடுறா, அந்த மெயில் வருங்கிறான், முப்பது நாளுங்கிறான், இன்ன வரைக்கும் பண்ண மாட்டேங்கிறான். அதனால நம்மளுக்கு வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே காண்டா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எவ்வளவு நாள்ரா நம்ம சும்மாவே வீடியோ போட்டுட்டு இருக்குது. பிக் பாஸ் ஆரம்பிச்சிருந்து இன்ன வரைக்கும் நான் சும்மா தான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன். அதனால அப்படியே வியூஸ்லாம் அதிகம் போனாலும் சாமிக்கு போயிட்டு இருக்கு எல்லாமே. எனக்குமே ரொம்ப கஷ்டமாவே இருக்கு. அதாவது வீடியோ நம்மளும் கஷ்டப்பட்டு போடுறோம். அதனாலதான் வந்து வீடியோ போடுறதையே ஒரு மாதிரியாவே இருக்கு. சும்மா எதுக்குடா போடுறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்த்து நீங்க கூட ப்ரே பண்ணி விடுங்க. அதனால நிறைய கமெண்ட் கூட பண்ணி விடுங்க. அந்த யூடியூப்காரன் பார்த்து சரி பண்ணானா பரவாயில்ல. சரி, நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது இந்த வாரம் வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வியாழக்கிழமை வாக்குல வந்து ஆக போகுது. அதாவது இன்னும் ஒரு ரெண்டு நாள் தான் இருக்கு, ஒரு நாள் தான் இருக்குன்னு வச்சுப்போமே. அதாவது இந்த வாரம் முடியறதுக்கு ஓட்டிங் அடிப்படையில பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல திவ்யாக்கு வேற லெவல்ல ஓட்டுகள் விழுந்துட்டு இருக்கு. அப்புறமேட்டு பாருக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க அவங்க ஃபேன்ஸ் எல்லாருமே. அப்புறம் விக்ரம்க்கும் போன வாரம்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே ஓட்டுகள் விழுது. அப்புறம் சபரிக்கும் நல்லா அந்த அழுதுக்காக ஓட்டு விழுதான்னு தெரியல. அப்புறமேட்டு கெமி எப்படி திடீர்னு கடைசியில இருந்தாங்க, திடீர்னு எப்படிப்பா மேல போனேன் அப்படின்னு வர அவங்களுக்குமே ஓட்டுகள் விழுது. சாண்ட்ராக்கும் வந்து ஓட்டுகள் கிடையாது, கனிக்கும் ஓட்டுகள் கிடையாது, அதே மாதிரி அரோராக்கும் ஓட்டுகள் கிடையாது, பிரஜனுக்கும் ஓட்டுகள் கிடையாது. வினயா அண்ட் அமித், சுபிக்ஷா அண்ட் ரம்யா இவங்க யாருக்குமே வந்து ஓட்டுகள் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். என்னைய பொறுத்தளவு இந்த வாரம் வந்து யார் மேல கையை வைப்பாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோன்றது வந்து சமூக வலைதளங்கள்ல வர விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வாரம் அமித் வெளியில போறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. ஏன்னா வீட்டுக்குள்ள அவர் வந்து அந்த அளவு ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறாரு. ரம்யா கூட எதுவும் கண்டென்ட் அப்பப்போ போட்டு தெளிச்சுக்கிட்டு இருக்காங்க. கனி போன வாரம் போ டபுள் எவிக்ஷனா இருந்தா போன வாரம் கனி கன்ஃபார்ம் போக வேண்டியது. கடைசி நேரத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா திவாகரை வந்து மாத்தி சரி திவாகர் அனுப்பிச்சிடலாம், இதுக்கப்புறம் தாங்காதுடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஒரு டவுட் எனக்கு இருக்கு, நீங்க பிக் பாஸ் எல்லாம் பாக்குறீங்களா இல்ல ப்ரோமோ மட்டும் பாக்குறீங்களா? ப்ரோமோ பார்க்கவே அவ்வளவு காண்டா இருக்கு, எபிசோட் பார்க்கவே செம்ம காண்டா இருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் திவாகர் வெளியில போனதுக்கு அப்புறமேட்டு கண்டென்ட் ரொம்ப அடி வாங்குற மாதிரி இருக்கு. இந்த வாரம் ஒரு டாஸ்கா கொடுத்துருக்காங்க, கரும மாதிரி இருக்கு. அதுவுமே வந்து ஒரு சுத்தமா வந்து நல்லாவுமே இல்லை. அதனால என்னைய பொறுத்தவரை ரொம்ப டல்லா இருக்கு. போன வாரம் கூட பாத்தீங்கன்னா ரெட் கார்டு கொடுக்கணும், திவாகருக்கு இது பண்ணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் போயிட்டு இருந்துச்சு. என்னை பொறுத்தளவு போன வாரம் வீக்கெண்ட் ஷோல வந்து vijaysethupathi நம்ம பார்வையும் திவாகரையும் போட்டு உரி உரின்னு உரிச்சாரு, போட்டு அடின்னு அடிச்சாரு, கேவலப்படுத்தினாரு, வக்கு இல்லையான்லாம் கூட கேட்டார். இப்படி வந்து ஒரு ஹோஸ்ட் கேட்கவே மாட்டாங்க. அவர் ஆனா லிட்டரலி கேட்டாரு. அப்படி இருக்கும்போது போன வாரம் அவங்க ரெண்டு பேரையும் போட்டு அடிச்சனால இந்த வாரம் ஃபுல்லா சப்போஸ் திவாகர் உள்ள இருந்துட்டு கனியோ வேற யாரோ வெளியில போயிருந்தாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு அனுமானத்துல சொல்றேன், இந்த வாரம் அனுப்பிச்சிருந்தாங்க திவாகரா அப்படின்னா நல்லா இருந்திருக்குமோன்னு எனக்கு பர்சனலா தோணுது. ஏன்னா வந்து போன வாரம் போட்டு அடின்னு அடிச்சாங்க. அதை கார்னர் பண்ணி வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் சேர்ந்து பாத்தீங்கன்னா திவாகரையும் பார்வையும் போட்டு அடின்னு அடிப்பாங்க. அடிக்கும் போது அவருக்கு ரெட் கார்டு, அவர் ஏதோ வார்த்தையை விட்டு ஏதாச்சும் வேற மாதிரி எதுவும் சொ-, தகுதி தகராத்தை வேற மாதிரி இழுத்து விட்டுருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா ரெட் கார்டு கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த பிரதீப் போ-, போன பிறகு ஒரு பூம் கிரியேட் ஆச்சுல்ல, அந்த மாதிரி எதுவும் கிரியேட் ஆயிருக்குமோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஐடியா இல்லாத பசங்கடா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. என்ன சொல்றது, இந்த சீசன் இவ்வளவுதான், இதுதான் தலையெழுத்து அப்படின்னு முடிவாயிருச்சு. நம்ம சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி யாரை வெளியே போனா நல்லா இருக்கும், உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.